சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் திடக்கழிவு மேலாண்மை தெரிந்த ஒரு பகுதியாக கட்டிடக் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கட்டிடக் கழிவுகளை இங்கிருந்து அப்புறப்படுத்தி அதை மறுசுழற்சிக்கு எடுத்து அதன் மணலாகவும் கற்களாகவும் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன்னுக்கு மேலாக கட்டிடக் கழிவுகளை அகற்றியுள்ளார்கள். தற்போது பத்திரிகையாளர்களை அழைத்து அந்த பத்திரிகையாளர்களுடைய அவர்களுக்காக எந்தெந்த மாதிரி ப்ராசஸ், அதாவது ஒரு கட்டிடக் கழிவுகள் முதலிருந்து எப்படி வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள் என்று ஒரு ஒரு மினி ஜேசிபி மூலம், டாடா ஏசி மூலம் ஒரு அங்கிருந்து கட்டிடக் கழிவு எடுத்த பிறகு அடுத்த ப்ராசஸாக நாம் நிற்கக்கூடிய பகுதி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சேகரிக்கப்படுகிறது. இங்கே சேகரிக்க சேகரித்த உடனே இங்கிருந்து ஜேசிபி வாகனம் மூலமாக அங்கிருந்து அந்த டாரஸில் போட்டு இங்கிருந்து பெருங்குறிச்சி கொண்டு செல்லப்படுகிறது. ஏனென்றால் பிராசம் முதல் ஒரு ஒரு புறம் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய கட்டிடக் கழிவுகளை சிறிய வண்டியில் அகற்றிய பிறகு அது இங்கிருந்து சேகரிக்கப்படுகிறது. சேகரித்த பிறகு இங்கிருந்து ஒரு வேறொரு வண்டிக்கு மாற்றி இதை பெருங்குடிக்கு கொண்டு செல்கிறார்கள். அங்குதான் அந்த கட்டிடக் கழிவுகளான முழு பிராசஸும் நடைபெறுகிறது. அதற்கான பணிகளை இந்த மாநகராட்சியுடைய இணை ஆணையர் உட்பட பலரும் வந்து அவர்கள் அதற்கான விளக்கத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்களும் இங்கு இருக்கிறார்கள். ஏனென்றால் சென்ற முறையே அவர்கள் நம்மிடம் வந்து தெரிவிக்கும் போது, அதாவது குறிப்பாக கட்டிடக் கழிவுகள் இந்த பெரிய சவாலாக இருந்தது இந்த கட்டிடக் கழிவுகள் தான். அந்த கட்டிடக் கழிவுகளை அகற்றும் பணியில் முழு வீச்சாக சென்னை மாநகராட்சி இறங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக அதற்கு எந்த மாதிரியான அந்த கட்டிடக் கழிவுகளை எவ்வாறு அப்புறப்படுத்துகிறார்கள் என்பதை அனைத்து பத்திரிகையாளர்களுக்கு காட்டும் விதமாக அந்த பணியை பத்திரிகையாளர்களை அனைவரையும் அழைத்து அதற்குண்டான அந்த அதற்கு துணை ஆணையர் அவர் சுகாதார தலைமை அவர்கள் அந்த விளக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். ஏனென்றால் அந்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இது முடிந்த பிறகு பெருங்குடியில் மாநகராட்சி ஆணையர் செய்தியாளருக்கு சந்திப்பதாக இருக்கிறது. சாலையோர கட்டிடக் கழிவு மற்றும் சிறு சிறு கட்டிடக் கழிவுகளை தெருக்களில் சென்னை மாநகராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய கட்டிட கழிவுகளை பிரீமியர் நிறுவனம் தான் அப்புறப்படுத்துகிறது. ஏன்னா இப்போ இது இங்க இருக்கக்கூடிய பகுதி அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய சிறு சிறு வாகனங்களிலிருந்து வாகனங்களிலிருந்து வரக்கூடிய கழிவு. இப்போ அந்த நம்ம தெருக்குள்ள தெருக்குள்ள பண்றோம்ல, தெருக்குள்ள என்ன இப்போ நீங்க தெருக்குள்ள வந்து இருக்கீங்க, மொத்தம் எத்தனை வண்டி வந்து தெருக்கள்ல இருந்து நம்ம நீங்க இது பண்ணிக்கிறீங்க?
மொத்தம் நூத்தி அறுபத்தி ஒன்பது வண்டி தெருக்கள்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்
அங்கிருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க செகண்டரி செலெக்ஷன் சென்டர்ல சேர்த்து இங்கிருந்து பல்க் வெஹிக்கிள்ல இது இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி ப்ராசஸ்.
ஹேண்ட் ஓவர் பண்ணி
இப்போ அந்த கடைசியா பெருங்குடியில தான் அந்த ப்ராசஸ் இருக்கு. அங்க எந்தெந்த மாதிரியான அங்க அங்க வந்து இதை வந்து எந்த மாதிரி பண்றீங்க நீங்க? மணலாகவும் எப்படி பண்றீங்க?
அங்கிருந்து இங்கிருந்து கொண்டுட்டு போறதுங்க. இது தண்ணி வாட்டர் ப்ராசஸிங்ல இது பண்ணிங்க. அதுல இருக்கிற பிளாஸ்டிக், உப்பு, ஸ்டீலு எல்லாத்தையும் வெறும் கல்லு மணல் இருக்கிறது மட்டும் அதையும் வாஷ் பண்ணி வாஷ் அக்ரிகேட்ல பிரிச்சு எடுக்கிறோங்க. நம்ம வர்ற ப்ராடக்ட் வந்து ஐஐடி சென்னை வந்து அப்ரூவ் பண்ணி சர்டிபிகேஷன் கொடுத்தாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. ஸோ அது ரீசைக்கிள் ப்ராடக்ட்டை எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிடுச்சு.
ஏன்னா இது முக்கியமான ஒரு ப்ராசஸ். இது இது வந்து இதுவரை கிட்டத்தட்ட நீங்க ஏன்னா லாஸ்ட் டைம் ஆரம்பிச்சோம், இது வந்து மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து எத்தனை வேக்கல்ஸ் வந்து நீங்க வந்துருக்கீங்க?
மொத்தம் இப்போ வந்து பதினஞ்சு ஜோன்லேயே நாங்கள் வச்சிருக்கோம். முதல்ல ஏழு ஜோன் சொன்னோம், இப்போ மீதி எல்லாம் நார்த்தில் வந்து எட்டு ஜோனு, சவுத்தில் வந்து ஒன்பதுல இருந்து பதினஞ்சு ஜோன், பதினஞ்சு ஜோன்லேயே இப்போ நாங்கள்
இப்போ இந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து உங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது என்னன்னா, நிறைய இடங்கள்ல வந்து வாகனமே நுழைய முடியாத இடங்கள்ல அந்த கட்டிட கழிவுகள்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க எந்த மாதிரி போடுறீங்க?
அந்த மாதிரி நேரோ லேன்ஸு ரொம்ப குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, டாடா ஏசின்னு ஒரு வண்டி இருக்கு. அது வந்து ஒர்க்கிங் வண்டி. அது வந்து மேனுவலாக லோட் பண்ணுவோம். அது வந்து மூணு இடத்துல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் ப்ராட் ரோடு, இந்த பல்காக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல வந்து சிக்ஸ் ஒன் ஜீரோன்னு ஒரு வண்டி இருக்கு. அதோட ஒரு ஸ்கிட் ஸ்டியர் பாப்காட் மாதிரி சொல்லுவாங்க, அந்த வண்டியை அட்டாச் பண்ணுவோம். அது வந்து மிஷினைஸ்டா இருக்கும். இன்னொரு வந்து மேனுவல்.
சார் இப்போ உங்களுக்கு வந்து இந்த மேன் பவர் இங்க போன உடனே வந்து அது எவ்வளவு நாள் அந்த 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 ப்ராசஸ் அது எவ்வளவு நேரம் எடுத்துக்குது? அந்த மணல் அந்த வாட்டர் ப்ராசஸ் முடிஞ்சு அந்த ஜல்லியாகவும் மணலாகவும் வந்து எவ்வளவு நேரம் எடுக்குது அது டைமிங்?
நாங்கள் வந்து லேட்டஸ்ட் மிஷினரி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து நூறு டன் ப்ராசஸ் பண்ற அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் டன் வரைக்கும் ப்ராசஸ் பண்ண முடியும்.
நீங்க கிட்டத்தட்ட ஒன் லேக் கிராஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம அன்னைக்கு சொன்னதுல இருந்து இப்ப சுமார் எவ்வளவு டன் இதாயிருக்கும்?
கமிஷனர் வந்து இது ப்ராசஸ் ஆரம்பிச்சு ஃபிஃப்டீன் ஜோன்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணி இப்போ மா ஜான்வரி ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. இந்த மூன்றரை மாசத்துல வந்து நம்ம ஒரு லட்சம் மெட்ரிக் டன்ங்கிற மைல் ஸ்டோனை அதுக்கு கார்பரேஷன் தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணதுனால இந்த ஒரு லட்சம் மெட்ரிக் டன்னை வந்து ரோடுகள்ல இருந்து அகற்றுறது மட்டும் இல்லாம அதை ப்ராசஸும் பண்ணி இதாகவும் கன்வெர்ட் ரீசைக்கிள் ப்ராடக்டாகவும் ஒன் லேக் மெட்ரிக் டன்னை கன்வெர்ட் பண்ணி
ஆஹ் ஏற்கனவே பிரீமியம் நிறுவனத்தினர் கூறியது போல இந்த அந்த ப்ராசஸ் என்பது மிக முக்கியமான என்னென்றால் சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை எல்லா தெருக்களில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து ஒரு இடத்துக்கு இங்கு சேகரிக்கப்படுகிறது. இங்கு சேகரிக்கப்பட்டவுடன் இந்த இங்கிருந்து பெருங்குடி போகுது. இது போல பல இடங்கள் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு இடம் உண்டு. ஆனா பல இடங்கள்ல வந்து இது மாதிரி அந்த கலெக்ஷன் சென்டர் வைத்து இங்கிருந்து அந்த பெருங்குடிக்கு சென்று அங்கதான் முழுவதுமாக ப்ராசஸ் நடக்கிறது.